இஸ்ரேல் மக்கள் மெசியாவுக்காக, இயேசுவின் பிறப்பிற்காக பல நூற்றாண்டுகள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அவர்களின் எதிர்பார்ப்பு பெத்லகேமில் நிறைவேறியது. ஆம், பெத்லகேமில் மாட்டுத் தொழுவில் இயேசு பிறந்தார். இயேசுவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகளை விவிலியத்தில் புதிய ஏற்பாட்டில் மத்தேயு மற்றும் லூக்கா நற்செய்தியாளர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த இயேசு நாம் வாழும் சமூகத்தில் இப்போது பிறந்தால் எப்படி இருக்கும்? வாருங்கள் காண்போம்.
அக்காலத்தில் ரோமாபுரியை அகுஸ்து சீசர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவர் பேரரசில் வாழ்ந்து கொண்டிருந்த மரியா, யோசேப்பு இவர்கள் இருவருக்கும் திருமண ஒப்பந்தம் நடைபெற்றது.
யாக்கோபின் மகன் யோசேப்புக்கும் சுவக்கின் மகள் மரியாவுக்கும் கடவுளின் ஆசிராலும் பெரியோர்கள் முன்னிலையிலும் திருமண ஒப்பந்தம் நிகழ்த்தப்படுகிறது.
நிலவெனும் வதனம் நெற்றி, நெடுமழை அணைய கூந்தல், மலரெனும் கண்கள் கைகள், மரியமை அழகின் தெய்வம். இலகுமோர் மணவிழாவை எதிர்பார்த்து நின்ற காலை அழகிலா இறைவன் செய்தி அவள் முனம் தோன்றிற்றம்மா.
அன்று ஒரு பொன்னால் உலகில் எந்த பெண்ணுக்கும் கிடைக்கப் பெறாத பேரின்பமான அதிர்ச்சி மரியாவுக்கு அன்று நிகழ்ந்தது.
நீ இல்லாத உள்ளம் ஓர் பாலைவனம், என்னாலும் உனக்காக ஏங்கும் மனம். நீ இல்லாத உள்ளம் ஓர் பாலைவனம், என்னாலும் உனக்காக ஏங்கும் மனம். இறைவா, இறைவா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க! ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார்.
யார் நீங்க? இதை ஏன் என்கிட்ட சொல்றீங்க?
நீர் கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர்.
இது இது எப்படி நடக்கும்? நான் கன்னி ஆயிற்றே.
தூய ஆவி உம்மீது வரும். உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை.
நான் ஆண்டவரின் அடிமை. உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும்.
இவ்வாறு மங்கள வார்த்தை கூறிய பின் மரியா தூய ஆவியால் கருவுற்றார்.
திருமணத்துக்கு முன்னாடியே மரியா கருவுற்று இருக்காங்களே, என்ன செய்யலாம்? யாருக்கும் தெரியாமல் மரியாவை விட்டுடலாம்.
யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாளை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவள் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான்.
யோசேப்புக்கும் மரியாவுக்கும் திருமணம் நல்ல முறையில் நடைபெற்று முடிந்தது. மரியா தூய ஆவியால் கருவுற்று ஏழு மாதங்கள் ஆன நிலையில் அவருக்கு வளைகாப்பு நடைபெற்றது.
இந்த வழக்கா போது எல்லாருக்கும் வணக்கம் ஐயா. இந்த தாயும் குழந்தையும் நல்லபடியாக இருக்கணும்னு எல்லாரும் வாழ்த்திட்டு போங்க. அப்புறம் மறக்காம சாப்பிட்டு போறீங்க எல்லாரும்.
குலம் தழைக்க வாழ்த்துங்கடி.
மரியாவுக்கு கருவுற்று ஒன்பது மாதங்கள் ஆனபோது அகுஸ்த சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகையை கணக்கெடுக்குமாறு கட்டளை பிறப்பித்தார். எனவே யோசேப்பு மரியாவோடு பெயரை பதிவு செய்ய கலிலேயாவில் உள்ள நாசரேத்து ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேமிற்கு சென்றார். அப்போது மரியாவுக்கு பேறுகாலம் வந்தது.
என்னங்க, என்னால முடியல.
கொஞ்சம் பொறுத்துக்குங்க மரியா, அதோ அங்கே சத்திரம் இருக்குது, அங்கே போய் தங்கிடலாம்.
யார் நீங்க? எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
ஐயா, நாங்கள் நாசரேத்திலிருந்து வரோம் ஐயா. பெயர் பதிவு செய்ய வந்தோம். வர வழியில் என் மனைவிக்கு பேறுகாலம் வந்துருச்சு. தங்கறதுக்கு ஏதாவது இடம் இருக்குதாங்க ஐயா?
ஐயோ மன்னிச்சிருங்க ஐயா, தங்குறதுக்கு ஏதோ இடம் இல்லையா?
ஐயா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஐயா. வேற எங்கேயும் போகிற நிலமையில நாங்கள் இல்லை. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க ஐயா.
ம் இப்போதைக்கு இடம் எதுவும் இல்லை. பக்கத்தில் ஒரு மாட்டுத் தொழுவம் இருக்குது, அங்கே வேணால் தங்கிக்கிறீங்களா? காசெல்லாம் எதுவும் வேணாம்.
ரொம்ப நன்றி ஐயா. மரியா, வாங்க போகலாம்.
மரியா தம் தலைமகனை பெற்றெடுத்தார். குழந்தையை துணிகளில் பொதிந்து தீவன தொட்டியில் கிடத்தினர்.
நட்ட நடு ராத்திரியில மொட்டு போல பூத்தாரே, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே நம்ம இயேசு சாமியே.
நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலில மொட்டு போல பூத்தாரே இயேசுசாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசுசாமி. நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பனி சாரலில மொட்டு போல பூத்தாரே இயேசுசாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசுசாமி. மெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம், மெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம். கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசுசாமி, நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசுசாமி, நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. நட்ட நடு ராத்திரியில் கொட்டும் பண்ணி சாரலில முட்டு போல போத்தாரே இயேசுசாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே இயேசுசாமி.
இம்மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி இடையர்களுக்கு சொல்லப்பட்டது.
தந்தானத்தானா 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 தன தந்தானத்தானா தந்தானத்தானா தந்தானத்தானா
ஐயய்யய்யய்யய்யய்ய, நைட்ல தூங்க விடாம காலையில ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு.
தந்தானத்தானா
பேசாம தூங்குடா.
தந்தானத்தானா.
ஏய், அங்க பாருடா, ஏதோ ஒளி தெரியுது.
என்ன சொல்ற? எங்கடா? அட ஆமா.
அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார்.
வாங்கடா, நம்ம போய் அந்த குழந்தையை பார்ப்போம்.
வாங்கடா வாங்கடா, ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு உடனே போய் பார்ப்போம்.
டேய், அங்க பாருங்கடா, வானதூதர் சொன்ன அந்த தெய்வ குழந்தை. வாங்கடா, போய் வணங்கிட்டு இதை ஆடி பாடி கொண்டாடுவோம்டா.
தூதர் கூட்டம் ஒண்ணு நற்செய்தி சொல்லுது, தூயனல் பாலகனை கொண்டாடி மகிழுது.
இடையர் கூட்டம் ஒண்ணு துள்ளிதான் ஆடுது, இனியிலே தாழ்வென்று மனதார பாடுது.
எளிய மனசுலதான் தேவ மகன் பிறந்தாரு,
எளிய மனசுல தான் தேவ மகன் பிறந்தாரு.
ஏழை என் இதயம் குளிர்ந்திடத்தான்
அடவுள்ள பொங்கும் இல்லம் தங்கும் இறைவன் ஆட்சிதான்.
அடவுள்ள பொங்கும் இல்லம் தங்கும் இறைவன் ஆட்சிதான்.
இயேசுவின் பிறப்பு பிற இனத்தைச் சேர்ந்த அரசர்களுக்கும் அறிவிக்கப்பட்டது.
இது என்ன நட்சத்திரம்? அரச குலத்தில் ஆண்மகன் தோன்றினால்தானே இது தோன்றும்.
மற்ற அரசர்களும் அதே போல் நினைத்தார்கள். மூன்று அரசர்களும் ஒரே இடத்தில் விண்மீனின் வழிகாட்டுதலினால் கூடினார்கள். தங்களின் அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். மூவரும் குழந்தையை பார்க்கச் செல்கிறார்கள். அவர்களுக்கு முன்னே அந்த நட்சத்திரம் வழிகாட்டியது.
அதோ அங்கே பாருங்கள், அந்த விண்மீன். கடவுளுக்கு நன்றி. இதோ அரசர்.
இயேசுவின் பிறப்பு மகிழ்ச்சியை தருகிறது. கடவுள் மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். கடவுள் நம்மோடு வாழ்கிறார் என்பதற்கு சான்றுதான் இயேசுவின் பிறப்பு. வாருங்கள், இயேசுவின் பிறப்பு நமக்கு தரும் மகிழ்ச்சியை நம்முடையதாக்குவோம்.
நம்ம குல தெய்வம் இவர், நம்ம குல தெய்வம், உலகத்தை மீட்க பிறந்த இயேசு என்னும் தெய்வம். நம்ம குல தெய்வம் இவர், நம்ம குல தெய்வம், உலகத்தை மீட்க பிறந்த இயேசு என்னும் தெய்வம். காலகாலம் காத்திருந்து கனவு கண்ட தெய்வம், கடவுளின் கருணை மனித உருவாய் வந்த தெய்வம். காலகாலம் காத்திருந்து கனவு கண்ட தெய்வம், கடவுளின் கருணை மனித உருவாய் வந்த தெய்வம். வாழ்வு நமக்கு வந்ததென்று வானம் அதிர பாடுங்களே.
செல்லம்மா பொன்னம்மா சின்னம்மா கண்ணம்மா எழுந்து குதித்து ஆடுங்கம்மா. செல்லம்மா பொன்னம்மா சின்னம்மா கண்ணம்மா எழுந்து குதித்து ஆடுங்கம்மா.